தனுசு ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக குரு பெயர்ச்சி 2025 எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, குரு பகவான் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலிருந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக வலம் வரப் போகிறார். அதிசார பெயர்ச்சியை சந்தித்து உச்சம் பெற்றாலும் நிறைவான நன்மையை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அடுத்த ஒரு வருட காலத்திற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதிலும் குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுப கிரகமாகவும் இருக்கிறார். மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார். எனவே அவருடைய சிறு நகர்வு கூட மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் குரு பகவான் தற்போது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்வது என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் மிகவும் வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிக பெரிய அளவில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமரும் போது நீங்கள் விரும்பியபடியே காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் என பல சுப நிகழ்வுகளை எந்த விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழல் என்று சொல்லிய பல விஷயங்கள் கூட இந்த தருணத்தில் உறுதியாக தவிடுபடியாவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியும் வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் அமர்வதால் நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, விளையாட்டுத்துறை, ஆசிரியர் துறை, கணினித்துறை என பல்வேறு வகையான துறைகளில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனையும் கனவில் கண்ட அனைத்துமே நிஜமாக கையில் வரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் கிடைப்பதோடு 3 மற்றும் 11 ஆகிய இடங்களிலும் கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளும் சிக்கல் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் விலகி மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வையாக மிகவும் வலுவாக ஜென்ம ராசியை பார்க்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை எளிதில் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவில் தடை தாமதம், சிக்கல், சிரமம் என அத்தனை வகையான சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகி மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். ஜென்மராசியை சப்தம பார்வையால் பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் கிடைப்பதோடு நல்ல வீடு வாங்குவதற்கான யோகமும் உண்டு. வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையில தனுசு ராசிக்காரர்கள் வில்லங்கம் நிறைந்த சொத்துக்களை விற்று தங்களுடைய பெயரில் வில்லங்கம் இல்லாத புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வை வெற்றிக்கு உரித்தான மூன்றில் பதிவதால் எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே தவற விடாமல் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை அலட்சியமில்லாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் ஐந்தாம் பார்வை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் பதிகிறது. 11ஆம் இடத்தில் குருவின் பார்வை பதிவதால் பல்வேறு வகையில லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளும் போது உங்களுடைய சிறு முயற்சி கூட இதுவரை இல்லாத அளவிற்கு வருமானம் பல மடங்கு உயர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். மிக பெரிய அளவிலான யூகங்கள், திட்டங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.